நண்பர்களே, இறைவனின் லீலைகள் என்றும் நம்மை ஆச்சரியப்படுத்தும். இன்று நாம் காணப்போவது முருகப்பெருமானின் வாழ்வில் நடந்த ஒரு அற்புத நிகழ்வு, ஞானமும் தியாகமும் நிறைந்த ஒரு கதை. வாருங்கள், இந்த தெய்வீகப் பயணத்தைத் தொடங்குவோம். kailash த்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் வீற்றிருந்தனர். ஒருநாள் அவர்கள் கையில் ஒரு தெய்வீகக் கனி இருந்தது. அந்தக் கனி ஞானப்பழம் எனப்பட்டது, அதாவது ஞானம் தரும் கனி. இந்தக் கனியை உலகை மூன்று முறை யார் முதலில் சுற்றி வருகிறாரோ அவருக்கே என்று sivan உம் பார்வதியும் தங்கள் மகன்களான Vinayagar ஐயும் Murugan ஐயும் அழைத்துக் கூறினார்கள். Murugan தன் வேகமான மயில் வாகனத்தில் ஏறி சற்றும் தாமதிக்காமல் உலகைச் சுற்றி வரப் புறப்பட்டார். நான் விரைவாகச் சென்று பழத்தைப் பெறுவேன் என்று அவர் நினைத்தார். ஆனால் Vinayagar தன் கூரிய அறிவை பயன்படுத்தினார். அவர் தன் பெற்றோர் sivan ஐயும் பார்வதியையும் மூன்று முறை சுற்றி வந்தார். பிறகு பணிவுடன், அப்பா, அம்மா, நீங்கள்தான் என் உலகம். உங்களைச் சுற்றி வந்த நான் உலகை முழுவதுமாகச் சுற்றி வந்துவிட்டேன் என்று சொன்னார். Vinayagar இன் இந்த பதிலால் sivan உம் பார்வதியும் பெரிதும் மகிழ்ந்தனர். ஞானப்பழம் Vinayagar உக்கே கொடுக்கப்பட்டது. உலகம் முழுவதையும் சுற்றி வந்த Murugan பழம் கிடைக்காததால் வருத்தமடைந்தார். ஏமாற்றத்துடனும் கோபத்துடனும் இப்படியா நடக்கும் என்று நினைத்தார். உடனடியாக உலகப்பற்று துறந்து தனித்து நிற்க முடிவு செய்தார். தன் ஆடை ஆபரணங்கள் அனைத்தையும் நீக்கி பழனி மலைக்குச் சென்றார். அங்கே ஆண்டியாக துறவுக் கோலத்தில் நின்றார். அதுதான் Pazhani Andavar திருக்கோலம். ஞானப்பழம் கிடைக்காத ஏமாற்றமே Murugan ஐ உலகின் மிகப்பெரிய ஞானியாக, பேரொளிப்பிழம்பாக மாற்றியது. எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என இந்த பழனியின் கோபுரம் முருகப்பெருமானின் ஞானத்தையும் அருளையும் கோடான கோடி பக்தர்களின் குலதெய்வமாக அவரைப் பற்றியும் என்றும் பறைசாற்றும். இந்த ஞானக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல தெய்வீக கதைகளுக்கும் ஆன்மீக பதிவுகளுக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.